அப்படி இது வரைக்கும் வெள்ளச்சாமி அழைச்சான்.
சரி.
அந்த வெள்ளச்சாமி கதையை படிச்சவர் அழைச்சான். அவரோட ஆட்டத்தை பார்த்துட்டான்.
ஆமா.
அவன் குடியார ஐயா.
சரி.
வெள்ளச்சாமி குடியார குடி போதில் எப்படி வேணாலும் ஆடுவா அப்படி.
ஆமா ஆமா.
ஆனா வெள்ளையம்மா முறையான ஆட்டத்துல ஆடுவா.
இருக்குல்ல, சிறப்பான ஆட்டம்.
அவளுக்குன்னு சிறப்பான ஆட்டம் இருக்குதா?
சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு சமத்தாகே வச்ச மரம்.
சண்டாளி அடியறப்போல சண்டாளி திருப்பத்தூரா திருப்பத்தூரா அடி திருப்பத்தூரா. சரி, நான் பாடுறேன் பாடுறேன் சாமி.
பாடு பாடு.
உன் பாட்டை படிக்கத்தானே என்னை கூப்பிட்டு இருக்கிறாங்க.
கீழே இறங்கி ஆடு சாமி.
படிக்காம போன காலையில சம்பளம் கொடுப்பாங்களா? என்னையா?
இல்லைங்க.
இல்ல சம்பளம் கொடுற சம்பளம் பெருசு கிடையாது. வண்டி போடு சாமி, வண்டிக்கிட்டு உட்கார்.
மண்டி போடு சாமி. உனக்கான பாட்டு படிக்கக்கூடிய நேரத்துல மண்டி போட்டு ஆடி.
வெள்ளியம்மா வெள்ளச்சாமி மட்டும் வா சாமி.
ஆமா சாமி.
மதுரை பாண்டிமணி தெய்வம் நீ உன்னை அழைக்கிற வேலையில வா சாமி.
தண்ணி கொடுக்காதீங்கம்மா.
அந்த ரெண்டு சாமியை பிடிச்ச உட்கார வைங்க. அந்த ரெண்டு சாமி பின்னாடி ஆண்களை பிடிச்ச உட்கார வைங்க. இல்ல சாமி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கிட்டலாம் யாரும் இல்லையா விடியா. அப்படி இது வரைக்கும் வெள்ளச்சாமி அழைச்சான்.
சரி.
அந்த வெள்ளச்சாமி கதையை படிச்சவர் அழைச்சான். அவரோட ஆட்டத்தை பார்த்துட்டான்.
ஆமா.
சரி.
அவன் குடியார ஐயா.
சரி.
ஆமா
வெள்ளச்சாமி குடியார குடி போதில் எப்படி வேணாலும் ஆடுவா அப்படி.
ஆமா ஆமா.
ஆனா வெள்ளையம்மா முறையான ஆட்டத்துல ஆடுவா.
ஆமா.
இருக்குல்ல, சிறப்பான ஆட்டம்.
அவளுக்குன்னு சிறப்பான ஆட்டம் இருக்குதா இல்லையா?
இருக்குதா இல்லையா?
அந்த ஆட்டத்தை நான் சொல்ல மாட்டேன்.
சரி.
சொல்லாமலே வெள்ளையம்மானி ஆடணும்.
ஆடு ஆடணும்.
எப்படி?
இப்ப உன் கதையை படிக்கிறேன்.
சரி.
என்னைக்கு இருந்தால் வாழ்ந்தாலும் உன்னோட செத்தாலும் உன்னோட சத்தியமணிய சண்டாடி. உன் கட்ட அழிஞ்சு போச்சு.
சரிங்க.
ஆனா உன்னோட ஆபச நீதி அது அழியல.
ஆமா.
அது இந்த மண்ணுல வாழ்ந்துகிட்டு இருக்குது உண்மை.
உண்மை.
ஆமா.
உண்மையில அணைஞ்சிருக்குது உண்மையினா. அப்படிப்பட்ட வெள்ளையம்மா எங்க ஓடிவா பார்க்கலாம்.
அல்
அடிபடக்கு அருப்புக்கோட்டை திருப்பத்துரா, அருப்புக்கோட்டை திருப்பத்துரா. ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா.
வெள்ளையம்மா,
ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
ஏ சண்டாளி, அடி நீ ஏழு பேர் உடன் பிறந்த, ஏழு பேர் உடன் பிறந்த. ஏ சண்டாளி வெள்ளையம்மா, ஏ இளங்கிலேயே ஓடிவாடி.
7 பேர் உடன் பிறந்தே, 7 பேரு உடன் பிறந்தே.
வெள்ளையம்மா
ஏ சண்டாளி வெள்ளையம்மா இறங்கியே ஓடிவாடி.
சண்டாளி, அடி உனக்கு சாலையில ரெண்டு மரம், கொடும்பாளூர் சாலையில ரெண்டு மரம். அடியே சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு சமத்தாரே வச்ச மரம்.
வெள்ளையம்மா அது சாலையில ரெண்டு மரம், கொடுமாள் ஒரு சாலையிலே ரெண்டு மரம்.
ஏய்
ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு சமத்தானே வச்ச மரம்.
வெள்ளையம்மா, எங்க இருக்கிற வாவலிய? அடிவுடக்கு பரட்ட புளிய மரம், பரட்ட புளிய மரம். ஏ சண்டாளி வெள்ளையம்மா நீ பந்தாரோ தில்லைவனோ.
பரட்ட புளிய மரம் உனக்கு பரட்டே புளிய மரம்.
ஏ சண்டாளி
ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு சமத்தாகே வச்ச மரம்.
சண்டாளி அடியற போல சண்டாளி திருப்பத்தூரா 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 அடி அச்சடிச்சே வெள்ளையம்மா சாயத்துண்டா. மேடைக்கு விடாத. திருப்பத்தூரா அடி திருப்பத்தூரா.
உனக்கு சாயத்துண்டா.
அட இருக்கடா. ஐயோ இரு சாமி, இரு சாமி, இரு சாமி, இரு
புடு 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 புடு. ஐயோ அங்கிட்டு புடி, கரண்ட் இருக்குது, இங்கிட்டு வா இங்கிட்டு வா, நகர்த்தி வச்சுக்க சாமி.
இரு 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 சாமி, இரு சாமி. என்னை இழுத்து சேர்த்த தெரியல, கரண்டில் அடி விட்டு நான் போயிருவேன்.
நீ நடுவுல வா, நடுவுல வா
அப்புறம் உன் கதையை படிக்க திடீர்னு ஆள் வர மாட்டாங்க.
வெள்ளையம்மா, நடுவுல வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வந்துரு சாமி, நடுவுல வா.
இங்கிட்ட வந்துரு சாமி, இல்ல வெள்ளையம்மா இங்கிட்ட வா சாமி.
நீ ஸ்டேஜில் நில்லு, அவங்க ரெண்டு பேரும் கூட கீழே இறங்கிக்குவாங்க. விருது உனக்குத்தான்.
நாங்க கூட இறங்கி ஓடிடுறோம் அங்கிட்டு.
பொறுமை பொறுமை, அத்துப்படாதே.
ஆமா சாமி, அதுக்கு முன்னாடி ஊருக்கார கூட உத்தரவு கேட்டுறணும்.
டெய்லி பாவம். ஆமா சாமி.
ஐயா வெள்ளையம்மாளுக்கு விருது கொடுக்கறது விளக்கம். நம்ம ஊருக்காரங்க சம்மதப்பட்டா வெள்ளையம்மாளுக்கு விருது கொடுக்கலாமா? எல்லாம் கைதட்டுங்க, ஆரவாரப்படுத்துங்க. கண்ணு கழியாத பொண்ணு, கழுத்துல மாங்கலியம் முடியாத பொண்ணு சபையேறி விருது கேட்டு வந்திருக்குது வெள்ளையம்மா. விருது கொடுத்துதான் ஆகணும். எல்லாத்துக்கும் சம்மதம் சொல்லுங்கண்ணே, எல்லாரும் சொல்லுங்க சம்மதம்.
சம்மதம் கை தட்டலாமே.
எல்லாரும் சம்மதம்னு ஒரு தடவை கைதட்டுங்களே சந்தோஷமா. உங்க முன்னிலையிலே வெள்ளையம்மாளுக்கு விருது கொடுக்கிற சாமி வா சாமி. சாமி சாமி இங்கிட்டது வந்துடாது, இங்கிட்டு மைக் செட்டு கரண்டெல்லாம் இருக்கும், நாங்க அடிவாட முடியாது. பொறுமை. மத்த வெள்ளையம்மா மண்டிக்கிட்டு உட்கார் சாமி, கீழே உட்காரு, கீழே. இந்த கிட்ட நீ ஆட வேண்டாம் சாமி, உட்கார். உனக்கு உண்டான கூட்டாளி இன்னும் கூட்டத்துல ஒளிஞ்சிருந்தாலும் ஆள் வரட்டும். என்ன உன்னோட கூட்டாளியில பார்க்கணுமா இல்லையா?
ஏய்
அடி 7 பேரு சண்டாளி உடன் பிறந்த உடன் பிறந்த இளங்கிரியே சண்டாளி ஓடிவாடி.
அது ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த
உடன் பிறந்த உடன் பிறந்த
சண்டாளி
சாலையிலே சண்டாளி ரெண்டு மரம் ரெண்டு மரம் சமத்தாரி உனக்கு வச்ச மரம்
அது சாலையிலே சண்டாளி
ரெண்டு மரம் ரெண்டு மரம்.
மரம் சமத்தாகே சண்டாளி.
நம்மளால அடி வாங்க முடியாது சாமி. ஒரு ஆள் இழைக்கிறீங்கண்ணே, மேடைக்கு வேணாமனே, விடாதீங்கண்ணே, மேடைக்கு விடாதீங்க தம்பி. வா சாமி வெள்ளையம்மா.
நீ அடி வாங்கிட்டியா? தயவு செஞ்சு யாருக்கு மேடைக்கு விடாதீங்க. விருது எடுத்த வெள்ளையம்மா ஒரு ஆள் மட்டும் மேடையில் இருக்கட்டும், மத்த ரெண்டு பேர்த்த கீழே இறக்கிறங்க.
இறங்கு சாமி, கீழே இறங்கி ஆடு சாமி.
வா சாமி வெள்ளையம்மா, நீ எல்லாரும் வெள்ளையம்மாதான்.
உன் கதை பாட்டு படிக்கிற, கீழே இறங்கு சாமி.
சரி நான் பாடுறேன் பாடுறேன் சாமி.
ஆ பாடு பாடு,
உன் பாட்டை படிக்கத்தானே என்னை கூப்பிட்டு இருக்கிறாங்க.
கீழே இறங்கி ஆடு சாமி.
படிக்காம போன காலையில சம்பளம் கொடுப்பாங்களா? என்னய்யா?
இல்லைங்க,
இல்ல சம்பளம் கொடுற சம்பளம் பெருசு கிடையாது, காசே வேணாலும் போயிருவான். பிடிச்சு கட்டி வச்சிருவாங்க எங்களை காலையில போறான். ஏன்டா பாட்டெல்லாம் படிக்கலன்னு.
எங்க காணா போயிருச்சு வரியா?
ஆமா வா சாமி, தோடெல்லாம் பத்திரம் பாத்துக்கிறேன். ஏன்னா நிறைய இடத்துல அடி வாங்கி தோடெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிருக்கங்கிட்டு. கீழே வந்துரு வெள்ளையம்மா. வா சாமி கீழே வா.
கீழே இறங்கு சாமி.
வெள்ளச்சாமி நான் சொன்னா நீ கேட்கணும். சரி நான் பாடுறேன் வா. கீழே வந்துரு சாமி, வா வந்துரு. அப்புறம் 3 பேர் நின்னுக்கிட்டு ஆட முடியாதா இல்லையா? வந்துரு சாமி, கீழே வந்துரு சாமி.
வெள்ளையம்மா, வெள்ளச்சாமி சொல்லு கட்டுப்பட்டவங்க இல்லையா நீங்க?
எல்லா சாமி இறக்கி விடுங்க, இல்லாட்டி நாங்க கீழே இறங்கி போயிடுறோம்.
பொறுமசாமி
பக்கத்துல காரங்க
ஆமா அப்புறம் நாங்க மைக்கை தூக்கிட்டு உள்ள போயிருவோம் அப்புறம். ஆ சாமி வெள்ளையம்மா வா.
இறங்குயா, இறங்கு சாமி.
பாருமா.
வா சாமி, யாராச்சும் வாங்கண்ணே, தூக்கு இறக்கி விடுங்கண்ணே, வாங்கண்ணே.
அண்ணே இறக்கி விடுனே, அண்ணே வாணே, இறக்கி இறக்கி விடுனே, பிடிச்சி கையை பிடிச்சி இறக்கி விடு.
ஆ சாமி, இவ்வளவு தூரம் கெஞ்சின நீ மனசாட்சி இல்லையா? வா சாமி வா, வா கீழே வா.
இறங்கு இறங்கு இறங்கு, கொஞ்சம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கம்மா.
சந்தோஷம் சந்தோஷம்.
கீழே வந்து மண்டிக்கிட்டு உட்காரு.
ஆமா,
உன்னோட ஆட்ட அழகா பார்க்கத்தான் தன்னை கூட்டமும் சவரியான வரைஞ்சு நிற்கிறாங்க. எல்லாரும் பார்க்கணுமா இல்லையா?
ஏய் ஏய்
உட்கார்ந்து மண்டிக்கிட்டு ஆடு சாமி. மண்டிக்கிட்டு உன் பம்ப சொல்லணும். அண்ணே இந்த கேமராக்கு என்ன நினைக்கிறோம், கொஞ்சம் தள்ளிக்கிறங்கண்ணே. அங்கிருந்து எட்டி எட்டி பாக்குறாங்க, தெரிய மாட்டேங்குன்னு அங்கிருந்து சண்டை போடுறா.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, அப்படியே கீழே கூட உட்காந்துக்குங்க, பின்னால இருக்கவட்ட தெரியட்டும்.
கொஞ்சம் விலைகள் நிற்கிறங்கண்ணே, கோச்சுக்கிறாமே. அடி சாலையிலே சண்டாளி ரெண்டும் மரம், ரெண்டும் மரம், சமத்தாரி உனக்கு வச்ச மரம்.
சாலையிலே சண்டாளி ரெண்டு மரம், ரெண்டு மரம்,
ரெண்டும் மரம், ரெண்டும் மரம்.
சண்டாளி வச்ச
அடி பரத்தல சண்டாளி புளிய மரம், புளிய மரம், வந்தடிக்கே உனக்கு பிள்ளைவனா. புளிய மரம், புளிய மரம். அடி புறத்தல சண்டாளி புளிய மரம், புளிய மரம், நந்தாடும் உனக்கு பிள்ளைவனா. புளிய மரம், புளிய மரம். சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமத்தாறு வச்ச மரம். ஆஹா பரத்தனல்ல புளிய மரம் உனக்கு வந்தாடும் இல்லைவானோ. அப்படிப்பட்ட அந்த சால புளிய மரத்தடியில
ஏய்
அடியில
என் வெள்ளையம்மா வரும் பொழுது அந்த வெள்ளையம்மாளுக்கு என்ன வெள்ளம் வாங்கி கொடுப்பான்னு தெரியுமா?
ஆஹா, என்னென்ன
என்ன விளாங்க சாமி?
என் வெள்ளையம்மாளுக்கு கொடுக்கிற சீர் என்ன தெரியுமா ஐயா?
என்னென்ன என்னென்ன சாமி, எத்தனை இடத்து சீரு,
என்னங்க?
எத்தனை இடத்து சீரு, எத்தனை விதமான சீரு, எத்தனை சீர் என்ன தெரியுமா?
எப்படி?
எத்தனை இடத்து சீரு?
1 2 இல்ல.
ஏய்
சண்டாளி குளிக்க கேப்பா மஞ்ச மட்டும் விதவிதமான மஞ்ச.
ஆ, எப்படிப்பட்ட மஞ்ச,
அடே அப்பப்பா, எப்படி?
எப்படி மஞ்ச தெரியுமா?
எப்படிப்பட்ட மஞ்ச,
அடி அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச, அடி அரக்கு மஞ்ச, அடி அழகு தண்ணி வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச இல்லையோ.
அரக்கு மஞ்ச,
மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச, அரக்கு மஞ்ச,
அடி அரக்கு மஞ்ச, அடி அரக்கு மஞ்ச,
சண்டாளி குடிக்கு மஞ்சாயே.
மஞ்ச சண்டாளி குடகு மஞ்ச குடகு மஞ்ச நீடத்து சண்டாளி சரக்கு மஞ்ச ஏழேலோ குடகு மஞ்ச குடகு மஞ்ச ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச இளைய மஞ்ச வெள்ளி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழேலோ
சண்டாளி
இளைய மஞ்ச இளைய மஞ்ச கோடாரியா சண்டாளி குண்ட ஓட்டு குண்ட ஓட்டு கோயிலுக்கு வெள்ளையம்மா போறவளா ஏழேலோ குண்ட ஓட்டு குண்ட ஓட்டு அஞ்சு மஞ்சள் இறக்கும் மஞ்ச உனக்கு அழகலியா உனக்கு மஞ்ச கொத்து மஞ்ச குடகு மஞ்ச உனக்கு கொள்ளிடத்து சரக்கு மஞ்ச. அஞ்சு மஞ்ச இறக்கு மஞ்ச கொத்து மஞ்ச கொடுக மஞ்ச கையால் இருக்கு மஞ்ச ஏழு இடத்துல மஞ்சள்னு
ஏய் மஞ்சள்னு
ஆமா
இப்படி விதமான மஞ்ச தச்சு குளிக்கிறீங்க வெள்ளியம்மா.
சரி.
வெள்ளையம்மா
காதோலை கருகமணி போட்டு தண்டாக்கு மூக்குத்தின கண்ணூர மைய பூசி கண்டாங்கி கருப்ப சில கட்டி கூடாரி கொண்டு போட்டு அவ தலை நிறைய மல்லிகை பூ வச்சு வருவா.
பொட்டு மல்லிகைப்பூ
அந்த சண்டாளிக்காக வாங்கிட்டு வருவேன் மல்லி.
மல்லி
சரி
அம்மா
மதுரை குண்டு மல்லி.
மல்லி
இன்னைக்கு மல்லிகைப்பூ கிடைக்கல, ரொம்ப டிமாண்டு.
அப்படியா?
அப்படியா?
அதனால முல்லைப்பூ தான் வாங்கி கொடுத்தாங்க.
யோ ஏ வெள்ளச்சாமி, மதுரை மல்லி மதுரை மல்லின்னு வெறும் வாயில முளம் போடுறிய,
அப்படியா?
சரி, ஆடி ஒரு மூல வள்ளியப்பூ உனக்கேத்த ஒட்டியானோ நான் ஆசையில வாங்கி நண்டி வெள்ளையம்மா.
எத்தனை முழங்க வாங்கிட்டு வந்தீங்க? ஆமா ராசா வெள்ளையம்மா,
நீ ஆசைப்பட்டு வச்சுக்கறிய வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்சுக்கறிய வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா,
ஒரு முளை மல்லிகைப்பூ உனக்கத்த ஒட்டியாரோ, ஒரு முளை மல்லிகைப்பூ உனக்கத்த ஒட்டியாரோ, ஆசைப்பட்டு வாங்கி நண்டி வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வாங்கி நண்டி வெள்ளையம்மா, ஆசை கூட வச்சுக்கறி வெள்ளையம்மா. ஆஹா
ஆசைப்பட்டு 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 வாங்க வெள்ளையம்மா,
வெள்ளையம்மா
வெள்ளையம்மா.
காதோர மங்கிடத்தான் கருகமணி கட்டியடி, காதோர மங்கிடத்தான் கருகமணி கட்டியடி, கடகடைய தேடு ரண்டி வெள்ளையம்மா, கடகடைய தேடு ரண்டி வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வார வெள்ளையம்மா. வெள்ளையம்மா கத்தி உருவத்துக்கு கண்ணமைய கட்டியடி, கத்தி உருவத்துக்கு கண்ணமைய கட்டியடி, ஏழ்வாசி போகி வார வெள்ளையம்மா, ஏழ்வாசி போகி வார வெள்ளையம்மா, கண்ணமைய வாங்கி வார வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா வச்சுக்கடி வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா. அற்ப கற்பச்சலே அசைகளை கட்டியடி,
அது பக்கத்துல கருப்பச்சேல அடி.
அற்ப கற்பச்சலே அசைகளை கட்டியடி, திருப்பத்தூர் போய் வாரே வெள்ளையம்மா, கற்பச்சலை வாங்கி வாரே வெள்ளையம்மா. அத்தனைய வெள்ளையம்மாளுக்கு சொல்லி வர்றோம்னா மொத்தம் 73 இருக்குது. தம்பி அந்த டேப் வச்சிருக்க பையன் கீழே வாங்க சாமியில, கீழே வா. கீழே கீழே போட்டுன்னா போச்சு, நாளைக்கு வாங்க முடியாது. அதெல்லாம் இங்கிட்ட வந்து முன்னாடி வந்துரு. அப்படி 73 சீரையும் சொல்லி வரணும்.
சரிங்க.
அண்ணே இப்போதைக்கு அடையாளது போதும்.
சரி.
இது வரைக்கும் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கதையை அழைச்சான்.
ம்.